வெங்காய விலை மிகுதியானதால் 4 மாநிலங்களில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது போல் 2026 தேர்தலில் வெற்றி தோல்வியை முடிவு செய்யும் ஆற்றலாக கள் விளங்கப் போவது உறுதி என கூறியுள்ள தமிழ்நாடு கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் நல்லசாமி, கள்ளுக்கான தடை நீடிக்க வேண்டும் என பேசும் புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி, விசிக திருமாவளவன் உள்ளிட்டோர் சட்டத்தை புரிந்து கொள்ளாமல் பேசுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
கள் ஒரு போதைப் பொருள், கள் ஒரு மது, தடை செய்யப்பட வேண்டிய பண்டம் என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். புதிய தமிழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் போன்றவர்கள் கள் தடை பற்றிய புரிதல் இல்லாமல் கள்ளுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரி பொது வெளியில் தங்களுடைய கருத்துக்களை, தவறான கருத்துக்களை, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்து வருவது ஒரு முதுகில் குத்தக்கூடிய ஒரு செயல் ஆகும். மேலும் இது ஒரு கோழைத்தனமான ஒரு செயல். இந்த போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். பல ஆண்டுகளுக்கு முன்பு 4 மாநிலங்களில் தேர்தல் நடந்தது. அப்போ வெங்காய விலை உச்சத்தில் இருந்தது. அந்த வெங்காய விலை ஏற்றம் அந்த 4 மாநிலங்களிலும் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தியாக அந்த வெங்காய விலையேற்றம் இருந்தது. ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது. அதே போல வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி கள்ளுக்கு கட்டாயம் இருக்கும், இருந்தே தீரும்.